Film today நேயர்கள் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். 16 வருடங்களுக்கு பின்பு திரு அஜித் அவர்கள் வந்து 3 ரோலில் ஒரு படம் நடிக்க இருக்கிறார். அந்த படம் வந்து உங்களுக்கே தெரியும். அஜித்தினுடைய விடாமுயற்சி படத்துக்கு அப்புறம் எல்லாரும் எதிர்பார்க்க இருக்கிறது Good Bad Ugly அப்படின்ற ஒரு டைட்டில் தான். 16 வருடங்களுக்கு முன்னாடி என்ன படம் நடித்தார் அப்படின்னு நீங்கள்லாம் கண்டிப்பாக கேட்பீங்க. 16 வருடங்களுக்கு முன்னாடி KS Ravikumar இயக்கத்தில் வரலாறுன்னு ஒரு படம் நடித்தார். மிகப்பெரிய ஹிட்டு. 3 ரோலில் கலக்கு கலக்குன்னு கலக்கியிருப்பார். அதற்கு முன்னாடியே அவர் ரோல்னு பார்த்தீங்கன்னா சிட்டிசனில் பல ரோலை நடிச்சிருப்பார். பட் அதெல்லாம் ஒரு வேஷமான ஒரு ரோலாக இருக்கும். ஒரு போலீஸ்காரனாக வருவார், முஸ்லீமாக வருவார், டிராஃபிக் இன்ஸ்பெக்டராக வருவார், அரசியல்வாதியாக வருவார். பல ரோலில் அதில் இருந்தாலும் அது வேஷமாக தான் இருக்கும் தவிர ஒரு கேரக்டராக நடித்தது வந்து வரலாறு தான். 3 ரோலில் பண்ணியிருப்பார். 3 ரோலும் மிகப்பெரிய லெவலில் மக்களிடம் ரீச் ஆகி அவர் மிகப்பெரிய ஒரு பெயர் கிடைச்சது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வில்லன் படத்தில் வந்து 2 ரோலில் பண்ணியிருப்பார். அதுவும் மிகப்பெரிய பேர். 2 ரோலில் அஜித் வந்து நிறைய படங்கள் நடித்திருந்தாலும் 3 ரோல் நடிக்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறம் இப்போ தான் ஒரு ஃபில்லாக இருக்குது. அது என்னன்னா Good Bad Ugly அப்படின்னு. யார் குட்டாக இருக்க போகிறாங்க, யார் பேடாக இருக்க போகிறாங்க, யார் அக்லியாக இருக்க போகிறாங்க, இந்த 3 பேர், அதாவது சங்கர், சலீம், சைமன் சொல்லிட்டு அந்த காலத்தில் வந்து 3 மதத்தை சேர்ந்தவர்களிடம் இருக்க ஒரு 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 ஃபேமிலியில் பிறந்துட்டு அவங்க 3 மதத்தை தழுவி இருப்பாங்க. திருப்பி அவங்க ஒன்று சேருவாங்க. அது மிகப்பெரிய ஹிட்டு ஹிந்தியில் அடிச்சுது. அதே மாதிரி தமிழ்லையும் அந்த படத்தை எடுத்தாங்க, சங்கர், சலீம், சைமன் சொல்லிட்டு. அந்த மாதிரி வந்து 3 விதமான கேரக்டர்கள் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கிற போது என்ன மாதிரி ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதையாக இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஆனால் இந்த படத்தில் வந்து Good Bad Ugly ன்னு ஒரு 3 டைட்டில் கொடுக்குறப்ப நிறைய நல்லவனாக ஒருத்தர் இருப்பான் குட்டு, பேடாக ரொம்ப வில்லத்தனமாக ஒருத்தர் இருக்கான் பேடு, அசிங்கமான ஒரு கேரக்டரில் ஒருத்தர் இருப்பான் Ugly. பட் இவங்க 3 பேருமே வந்து ஒரு நேர்கோட்டில் சந்திக்கிறப்ப அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உணர்வுகள், அவங்க வந்து மேபி ஒரு சொந்த பந்தமாக இருக்கலாம். இப்படி பல யூகங்கள் வந்து வலைதளத்தில் எல்லா செய்தியாக போட்டிருந்தாலும் அஜித் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்னன்னா, அஜித் அவர்களை 3 ரோலில் நம்ம பார்க்க போகிறோம். 3 ரோலும் வந்து வேஷமான ரோலாக இல்லாமல் ஒரு கேரக்டராக வாழ்கிற ரோலில். ஏன்னா கேரக்டராக வாழ்றதுல அஜித் வல்லவர். நீங்கள் வரலாறு படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையனாக வருவார், வயதானவராக வருவார், ஒரு நடனம் ஆடுறவராக வருவார். அதில் வந்து ஒரு திருநங்கைக்கான நளினம் காமிச்சிருப்பார், பயங்கர வித்தியாசம் பண்ணி காமிச்சிருப்பார், இவர் தானா இவருன்னு. அந்த அளவு ஒரு ஹிட்டான படம் KS Ravikumar டைரக்ஷனில். அதே KS Ravikumar தான் வில்லன் படத்தில் நடிச்சிருப்பார். அதில் நல்ல ஒரு காமெடி ரோல் கலந்த ஒரு ஆக்ஷன் ஹீரோ வருவார், ஒருத்தர் ஊனமுற்றவராக வருவார். அவங்க 2 பேருக்கான ஒரு சென்டிமெண்ட் பாட்டெலாம் கூட மிகப்பெரிய லெவலில் ரீச் ஆச்சு. அப்போ இந்த வில்லன் வரலாறு இது உள்ள நீங்கள் கதையை கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா வரலாறுன்றது பழைய வரலாறு அப்படின்னு போயிடலாம். வில்லன்னா ஹீரோ வில்லன் கண்டுபிடிக்க முடியாது. இதோட கதையே அதில் எந்த க்ளூவும் கிடையாது. ஆனால் Good Bad Ugly யில் ஏதோ ஒரு க்ளூவை வந்து டைரக்டர் விட்டு செல்கிறார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். கிட்டத்தட்ட 16 வருடங்களுக்கு பிறகு இந்த Good Bad Ugly மூலம் அஜித் தன்னுடைய நடிப்பு திறனை தீனி போட்டிருக்கிறார். அஜித் வந்து உடனடியாக ஆதிக் ரவிச்சந்திரன் ஏன் அந்த கால் ஷீட் கொடுத்தாருன்னா, அவருடைய நடிப்பு திறனுக்கு தீனி போடுற மாதிரி அந்த கதை இருக்கு. அதனாலதான் உடனே அவர் கொடுக்குறாரு. ஏன் அப்படி சொல்றேன்னா, இப்ப லேட்டஸ்டா அஜித்தோடைய படங்கள் ஒரு 5 படங்கள் 6 படங்கள் எடுத்தீங்கன்னா அவர் நடிப்புன்னு பெருசா அழட்டிக்க தேவையில்லை. வருவார், ஒரு டான்ஸ் ஆடுவார், ஒரு ஆக்ஷன் மூவி அடிப்பார், பைக்கை போவார், சுற்றுவார், மீசையை கொஞ்சம் பெருசாக வந்து ஒரு வித்தியாசம் காட்டுவார், வசனத்தை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பேசுவார். தவிர ஒரு உடை அளவில் ஒரு வித்தியாசமோ, ஒரு உடை ஒரு ஒரு போட்டிருக்க மேக்கப் அளவு ஒரு வித்தியாசமாக அந்த கேரக்டரில் ஒரு டிஃப்ரெண்ட் காட்டுற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நீங்கள் வேதாளம் படத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா கூட ஒரு ஆக்ஷன் வில்லனாக இருப்பார். அதுக்கப்புறம் அவரே திருந்தி சென்டிமெண்ட்டாக அண்ணன் தங்கச்சி பாசத்தில் இயங்குவார். அவரே வில்லனாக மாறுவப்ப சிரிப்பார். இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான் காட்ட முடிஞ்சது தவிர மிகப்பெரிய லெவலில் ஒரு கேரக்டராக வாழ முடியல. இப்போ நீங்கள் நவராத்திரி படம் எடுத்துட்டீங்கன்னா 9 வேஷங்களும் ஒரு ஒரு கேரக்டரிலும் சிவாஜி கணேசன் கேரக்டராக வாழ்ந்திருப்பார். ஒரு டாக்டராக வாழ்ந்திருப்பார், ஒரு போராளியாக வாழ்ந்திருப்பார், ஒரு நைட்டு இரவு ஃபுல்லாக குடிக்கிற மாதிரி ஒரு குடிகாரனாக மாறி இருப்பார், ஒரு விவசாயியாக இருப்பார். அதே மாதிரி தசாவதார படத்தை எடுத்தாலும் ஒவ்வொரு கேரக்டராகவே கமல் சார் பண்ணியிருப்பார். உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்தவராக ஒருத்தர் இருப்பார், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய புஷ்ஷா வருவார், அப்புறம் வந்து அந்த மண்ணெல்லாம் கடத்துறவங்களுக்கு காப்பாற்றக்கூடிய ஒரு தூதனாக வருவார். இப்படி நீங்கள் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 9 வித்தியாசங்களும் இருக்கும், 9 குரலும் தெரியும். அவர் பாட்டியாக வரப்ப அந்த பெண்மை திறந்த ஒரு குரலத்தை கொடுப்பாரு, பல்ராம் நாயுடு அந்த குரல் தெலுங்கு கலந்து கூட இப்படி இந்த வித்தியாசத்தை காட்டுற மாதிரி. இது எதுக்கு இவ்வளோ பதிவிட்டு சொல்றேன்னா, இந்த மாதிரி ஒரு திறமையான நடிகருக்கு தீனி போடுற மாதிரி ஒரு கதை கமலஹாசன் அவர்கள் கிடைத்ததுனால தான் தசாவதாரம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதே மாதிரி அஜித்தோடைய திறமைக்கு தீனி போடுற கதையாக தான் அந்த Good Bad Ugly இருக்கிறது. இதை சொன்னோன்னு தான் அஜித் உடனே ஒத்துக்கிறார். ஓ, நம்ம இவ்வளோ நாள் சும்மா வரோம், டாட் பண்ணி 2 பேரும் அடிக்கிறோம், போகிறோம், பைக்கில் வரோம், காரை சுற்றுறோம், இதோட முடிச்சிடுறோம். நமக்குன்னு நடிப்பு திறமை இருக்கிறது. நம்ம நடிப்பு திறமை வரலாறுக்கு அப்புறம் யாருமே யூஸ் பண்ணல, நம்மள ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக சொல்லி தான் நகர்த்துறாங்க. அப்போ இந்த கேரக்டர் நம்ம எடுத்தா நாமளும் வந்து ஒரு சிறந்த நடிகர்னு ப்ரூவ் பண்ண முடியுன்றதுனால தான் உடனடியாக ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு இந்த கால் ஷீட்டை கொடுத்தாரு. ஸோ இந்த Good Bad Ugly இந்த படம் 16 வருடங்களுக்கு கிடையாது பிறகு 3 வேடங்களில் திரு அஜித் கேரக்டராக வாழப்போகிறார். அது மூலம் அஜித் ரசிகர்களை வந்து உற்சாகப்படுத்த போகிறார். எல்லோரும் வந்து விடாமுயற்சி படத்தை விட இந்த Good Bad Ugly யை வந்து எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அது வந்து மற்றவர்கள் எதிர்பார்த்து காத்திருப்பதை விட அஜித்தே அந்த படத்தை மிக எதிர்பார்ப்புடன் காத்திருந்து ஷூட்டிங் செல்ல தயாராகி கொண்டிருக்கிறார். எவ்வளோ சீக்கிரம் விடாமுயற்சியில் நம்ம கைட்டி விடுவாங்கன்னு சொல்லி அஜித் வந்து துடித்து கொண்டிருக்கிறார். இந்த படத்தை ஆரம்பித்து நம்மளோட நடிப்பு திறமையை வந்து மக்களிடம், ஏற்கனவே அவர் நடிப்பு ராட்சசன் தான், மாற்றல, ஆனால் மக்களுக்கு விரும்பக்கூடிய அந்த கேரக்டரை கொடுக்கணும்னு அவர் ரொம்ப ஆர்வமாக இருக்காரு.
அந்த ஆர்வத்தை புரிந்து கொண்டு அதனால் செய்யப்பட்ட அந்த கதை கண்டிப்பாக அஜித்தோடைய லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு மைல்ஸ்டோனாக இருக்கும். கண்டிப்பாக அந்த படம் வெற்றி அடையும். அதற்கேற்ற கதைக்களமாக தான் ஆதிக் ரவிச்சந்திரன் உருவாகியிருக்கார், நாம் நம்புவோம். மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.